Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் பூச்சிகள் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். பூச்சிகளை கனவில் கண்டால் இதை குறிக்கும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் பிறரால் வரவிருக்கும் சிறிய எரிச்சல்கள் மற்றும் சிலவற்றை பற்றிய கவலை இவற்றை குறிக்கிறது. உங்கள் மனதில் வரும் எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் குற்ற உணர்வுகளை விட்டு வெளிவர உணர்த்துகிறது. உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் செல்வ வளம் கிடைத்து நல்ல எதிர்காலம் அமையவிருப்பதையும் உழைப்பின் மூலம் உங்கள் வேலையில் வெற்றியடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நிறைய பூச்சிகளை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகள் பற்றியும் உடனடியாக அதற்கான தீர்வை கண்டறிந்து அதை சரி செய்திடவும் கனவு உணர்த்துகிறது. ராட்சச வடிவில் இருக்கும் பூச்சியை கனவில் கண்டால் உங்களுக்கு சரியென பட்டதை தயங்காமல் செய்ய உணர்த்தியும் மேலும் உங்களுக்கு உள்ள மன பயத்தை விட்டொழித்தால் உங்கள் குறிக்கோளில் வெற்றியடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பூச்சிகள் வீட்டை சுற்றி இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் எப்போதும் மன அமைதியின்றி இருக்கிறீர்கள். எனவே உங்கள் மனதை அமைதிப்படுத்த கனவு உணர்த்துகிறது. நீங்களே பூச்சியாக இருப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறரை கடிந்து பேசிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பீர்கள். ஆனால் பிறரால் அவமதிக்கப்படும் போது நீங்கள் மனம் வருந்துவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பூச்சிகள் கடித்து விட்டது போல் கனவில் கண்டால் உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளால் மனம் வருந்துவீர்கள் என கனவு உணர்த்துகிறது. பூச்சிகள் உங்களை தாக்குவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கண்டறிந்து தீர்த்துவிட கனவு உணர்த்துகிறது. பூச்சிகளை கொல்வது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்களில் இருந்து விடுபடப் போகிறீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இதுவரை ஏற்கனவே பதிவு செய்த பூச்சிகள் பற்றிய வீடியோ பதிவை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள்.